வணக்கம் நண்பா நண்பி, SakuFinanceTamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உங்கள் ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸு, விண்டேஜ் ஐட்டம்ஸு அல்லது டிஜிட்டல் ப்ராடக்டை உலக அளவில் விற்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? Etsy தான் அதுக்கு சரியான வழி கண்டிப்பாக. ஸோ எட்ஸிங்கிறது ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸு, விண்டேஜ் ஐட்டமு மற்றும் தனித்துவமான க்ரியேட்டிவ் ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கும் விற்கவும் ஒரு பிரபலமான ஆன் ஆன்லைன் மார்க்கெட் பிளேஸு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்கள் கலைத்திறமையை பணமாக்க அது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு வந்து கேட்டிருந்தார், எட்ஸியில் வந்து Etsy அக்கௌண்ட்டை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து க்ரியேட் பண்ணுறது எப்படின்னு போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் ஸோ Etsy ஒரு செல்லர் அக்கௌண்ட்டை எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் உருவாக்கணும்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தேவையான டாக்குமெண்ட்ஸு, ஃபீஸு மற்றும் முக்கியமான டிப்ஸு பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஸோ ஃபஸ்ட்டு எட்ஸியில் வந்து என்ன விற்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ எட்ஸியில் நீங்கள் என்ன விற்கலான்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். Etsy-யில் சில கைட்லைன்ஸ் கொண்ட ஒரு பிளாட்ஃபார்மு. ஸோ அதாவது வந்து நீங்கள் ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸு, நீங்கள் உங்கள் கையால் உருவாக்கின பொருளை தான் வந்து நீங்கள் விற்கலாம். உதாரணமாக வந்து ஜுவல்ஸு, ஆர்ட்டு, அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஸோ அதுக்கப்புறம் வீட்டு அலங்கார பொருள், இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து அதில் விற்கலாம். அப்புறம் விண்டேஜ் ஐட்டம்ஸு, குறைந்தது இருபது வருஷங்களுக்கு மேலான பழமையான பொருட்கள், அந்த மாதிரியும் கூட நீங்கள் விற்கலாம். So craft supply, handmade products செய்ய தேவையான மூலப்பொருட்கள் அல்லது டூல்ஸு, அந்த மாதிரி அதுக்கு தேவையான வந்து மூலப்பொருட்கள், டூல்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸை நீங்கள் விற்கலாம். டிஜிட்டல் ப்ராடக்ட்டு, அதாவது பிரிண்டபிள் பிரிண்டபுளாக இருக்கணும். அப்புறம் டெம்ப்ளேட்ஸு, டிஜிட்டல் ஆர்ட்டு போன்ற வந்து நீங்கள் அப்லோடு பண்ணி நீங்கள் அந்த ஃபைலை வந்து விற்கலாம். ஸோ அதாவது ரெண்டாவது வந்து Etsy account கிரியேஷனுக்கு முன்னே வந்து தேவைப்பட டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ Etsy அக்கௌண்ட்டை தொடங்குறதுக்கு முன்னாடி சில முக்கியமான டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் தயாராக வச்சுக்கணும். ஸோ இது ப்ராசஸை ரொம்ப உங்களுக்கு வந்து ஈஸியாகும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இமெயில் அட்ரஸ் வேணும். ஒரு ஒரு ஆக்டிவ் இமெயில் அட்ரஸ் உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். ஸோ ரெண்டாவது பேன் கார்டு, ஒரு உங்கள் தனிப்பட்ட பேன் கார்டு நம்பரை நீங்கள் அதில் கொடுக்கணும் கண்டிப்பாக. ஸோ மூணாவது ஜிஎஸ்டி, அதாவது ஜிஎஸ்டி நம்பர் கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். நீங்கள் இந்தியாவில் இருந்து இன்டர்நேஷ்னல் விற்பனை செய்ய உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி கட்டாயம். ஸோ இது இல்லாமல் எட்ஸியில் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ண முடியாது, அதாவது செல் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அடுத்தது வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு, உங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு இல்லை கரண்ட் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸு நீங்கள் வந்து கொடுக்கணும். ஸோ அது கண்டிப்பாக பார்த்துங்க.
அப்புறம் டெபிட் கார்டு இல்லைன்னா கிரெடிட் கார்டு. எட்ஸி ஃபீயை செலுத்த வந்து உங்களுக்கு வந்து இது ரெண்டுமே தேவை. டெபிட் கார்டு இல்லைன்னா கிரெடிட் கார்டு ரெண்டில் ஏதோ ஒன்று நீங்கள் வச்சுருக்கணும். ஸோ அது இன்டர்நேஷ்னல் டிரான்சாக்ஷனுக்கு இன்டர்நேஷ்னல் டிரான்சாக்ஷனுக்கு உங்களுக்கு அதாவது ஏற்றதாக இருக்கணும். அதாவது உங்களுக்கு வந்து டிரான்சாக்ஷன் ஆகக்கூடியதாக இருக்கணும். அதாவது நீங்கள் இதுக்கு இது முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் டெபிட் கார்டே யூஸ் பண்ணலாம். அதில் நீங்கள் வந்து சில சில சேஞ்சஸ் பண்ணணும். என்னென்னா வந்து அதிலேயே நீங்கள் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு ஆப்பில் வந்து போயிட்டு நீங்கள் வந்து அதில் ஆப்ஷன் இருக்கும் உங்களுக்கு, இன்டர்நேஷ்னல் அக்சஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ டெபிட் கார்டுக்கு எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஆப்ஷனை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் அக்சஸ் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த கார்டை யூஸ் பண்ணலாம் நீங்கள். ஸோ அதே மாதிரி ரூபே கார்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. நம்ம கவ அதை வந்து மைண்டில் வச்சுங்க. விசா அல்லது மாஸ்டர் கார்டு மட்டும்தான் டெபிட் கார்டில். ஸோ அதை நீங்கள் debit card, Visa, Master card வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஆப்புக்கு போயிட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஆப்புக்கு போயிட்டு நீங்கள் அதில் ஆப்ஷன் இருக்கும், நீங்கள் அதில் வந்து செலக்ட் பண்ணலாம். அப்படி உங்களுக்கு மே இப்போ நீங்கள் ஆப்பில் கொடுத்து உங்கள் ரிக்வஸ்ட் ரிக்வஸ்ட் ஆப்பில் கொடுத்த ரிக்வஸ்ட் உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகலைன்னா நீங்கள் வந்து டைரெக்டாக பேங்க்கு போய் ரிக்வஸ்ட் கொடுங்க, ஆகிடும். ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில். ஸோ அடுத்தது வந்து பயனியர் அக்கௌண்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ எட்ஸிலேருந்து பணம் வந்து உங்களுக்கு ரிசீவ் பண்ணுறதுக்கு பயனியர் அக்கௌண்ட் கட்டாயம் உங்களுக்கு வேணும். நீங்கள் Etsy account உருவாக்கும் போதே இந்த லிங்க்கை இந்த லிங்க்கை செய்யலாம். நீங்கள் சாரி நீங்கள் Etsy account உருவாக்கும் போதே இதோட நீங்கள் லிங்க் பண்ணலாம். அல்லது வந்து நீங்கள் புதிய அக்கௌண்ட்டே நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். உங்கள்கிட்ட ஆல்ரெடி அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அதை லிங்க் பண்ணுங்கள். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் புதுசாக ஒரு அக்கௌண்ட்டை பயனியர் அக்கௌண்ட்டை நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது வந்து உங்கள் ப்ராடக்ட்டுக்கு இமேஜ் வந்து வேணும் கண்டிப்பாக. அடுத்து குறைஞ்சது ஒரு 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 ப்ராடக்ட்டுக்கு ஒரு நல்ல தரமான இமேஜஸ் உங்களுக்கு இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஸோ நீங்கள் வந்து அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ மூணாவது வந்து எட்ஸியில் தொடங்குறதுக்கு மு தொடங்குறதுக்கு என்ன ஃபீஸ்ன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது Etsy வந்து தொடங்குறதுக்கு ஃப்ரீன்னு சொன்னாலுமே நீங்கள் விற்பனை செய்யும்போது சில ஃபீ இருக்குது கண்டிப்பாக. ஸோ அதை பற்றி பார்க்கலாம் என்னென்னு. ஸோ லிஸ்டிங் ஃபீ, அதாவது நீங்கள் ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் லிஸ்ட் பண்ணும்போதும் அதாவது பாயிண்ட் டுவெண்ட்டி சென்ட்ஸ் யூஎஸ்டியில் வந்து ஃபீ வாங்குறாங்க. அதாவது சுமார் நம்ம இதில் வந்து ஒரு செவன்ட்டி டு டுவெண்ட்டி ருபீஸ் இருக்கும் அதில். ஸோ அந்த மாதிரி ஃபீ வாங்குறாங்க. இது மா இது நாலு மாதத்துக்கு, அதாவது ஃபோர் அதாவது ஃபோர் மந்த்துக்கு ஒருக்கா வந்து ரினியூ ஆகிட்டு, அதாவது நீங்கள் அந்த ஃபீ வந்து ரினியூ ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதை பார்த்துக்குங்க.
ஸோ அதாவது நீங்கள் டிரான்சாக்ஷன் ஃபீ என்னென்னா, ஒரு பொருள் விற்கும்போது மொத்த விற்பனை விலையில் six point five transaction fee வந்து வாங்குவாங்க. அது பார்த்துங்க. இதில் ஷிப்பிங்கும் இதில் வந்து ஷிப்பிங்கும் மற்றும் கிஃப்ட் ரேப் ஃபீயும் அடங்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் அதெல்லாம் தெளிவாக பார்த்துக்குங்க. ஸோ பேமெண்ட் ப்ராசஸிங் ஃபீ வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பொருளை விற்கும்போதும் three percentage plus twenty five வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து அவங்க எடுத்துக்குவாங்க ஒரு பேமெண்ட் ப்ராசஸிங்க்கு ஃபீக்கும். ஸோ எட்ஸி பேமெண்ட்டில். ஸோ அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக அவேராக எடுத்துக்கங்க. ஸோ கரன்சி கன்வர்ஷன் ஃபீ, அதாவது உங்கள் ஷாப்பை வந்து உங்கள் ஷாப் கரன்சியும் பேங்க் கரன்சியும் வெவ்வேறாக இருந்துச்சுன்னா, அதாவது உங்களுக்கு வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் அதாவது வந்து உங்களுக்கு two point five conversion fee வந்து உங்களுக்கு போடுவாங்க. எப்படியும் வந்து நம்மளது வந்து பேங்க் கரன்சியும் வந்து ஷாப்போட கரன்சியும் வந்து வெவ்வேறாக இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு two point five conversion fee போடுவாங்க. நீங்கள் அதை பார்த்துங்க, செக் பண்ணிக்கங்க. ஸோ எப்படியும் ஷாப் கரன்சி வந்து யூஎஸ்டில் தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மேபி நம்மளுக்கு டிஃப்ரென்ஸாக இருக்கும் பேங்க்கும் வந்து பேங்க் கரன்சியும் ஷாப் கரன்சியும். ஸோ உங்களுக்கு வந்து two point five conversion fee கண்டிப்பாக உங்களுக்கு போடுவாங்க, நீங்கள் அதை பார்த்துக்குங்க. ஸோ அடுத்தது வந்து பார்க்க போகிறது வந்து Etsy account creation வந்து step by step Etsy account creation வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் Etsy seller அக்கௌண்ட்டை எப்படி வந்து உருவாக்குறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்கலாம். உங்கள் கம்ப்யூட்டர் அல்லது லேப்டாப்பை வந்து பயன்படுத்துறது நல்லது கண்டிப்பாக. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஓப்பன் பண்ணிட்டு. ஒன்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து மொபைலில் நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம், மொபைல் ஆப்பில். ஸோ இனிஷியலாக நீங்கள் வந்து உங்கள் கம்ப்யூட்டர் அல்லது லேப்டாப்பை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ ஸோ அப்படி இல்லாதவங்க கூட நீங்கள் ஆப்லேயே ட்ரை பண்ணுங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ முதல்ல உங்கள் ப்ரௌசரில் எட்ஸ் அதாவது Etsy dot com slash sell அந்த மாதிரி அந்த யூஆர்எல்லை வந்து என்டர் பண்ணுங்கள். ஸோ அது வந்து வந்து உங்களுக்கு எட்ஸ் அங்கே இது எந்த பேஜ் போகும்னா, ஸோ ஓப்பன் your Etsy ஷாப்புன்ற வந்து அந்த பேஜுக்கு போகும். அல்லது கெட் ஸ்டார்டடுன்ற ப பட்டன் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அதை ஓப்பன் பண்ணலாம். ஸோ ஸோ ரெண்டாவது வந்து Etsy வந்து எப்படி உருவாக்குறது, Etsy அக்கௌண்ட் உருவாக்குறது, அப்புறம் லாகின் பண்ணுறது எப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்.
ஸோ உங்கள் நான் உங்களுக்கு நான் ஏற்கனவே வந்து Etsy account இருந்தால் நீங்கள் லாகின் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு உங்கள்கிட்ட அக்கௌண்ட்டு ஆல்ரெடி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை லாகின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்கள் இமெயில் எடுத்து ஃபஸ்ட் நேமு மற்றும் பாஸ்வேர்டு நீங்கள் யூஸ் பண்ணி புதிய அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுங்கள். ஸோ அதை நீங்கள் அதுக்கு வந்து கூகுள் இமெயிலையும் யூஸ் பண்ணலாம், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வந்து ஆப் அக் அதாவது ஆப்பிள் அக்கௌண்ட் இருந்தால் நீங்கள் அது மூலமாகவும் சைன் அப் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ என்னென்ன என்ன எந்த எந்த மாதிரி உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் ஜிமெயிலை யூஸ் பண்ணலாம். ஸோ அதுதான் சேஃபும் கூட உங்களுக்கு. ஸோ நிறைய பேர்த்திட்ட அதான் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ நீங்கள் ஜிமெயிலே கூட யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான செப்பரேட் ஜிமெயிலை வந்து ஒன்று வச்சுக்கோங்க உங்கள் பிஸ்னஸுக்கு. ஸோ அதாவது அப்போ வந்து இமெயில் வெரிஃபிகேஷன் வரும், அது நீங்கள் கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், பார்த்துக்குங்க. ஸோ அடுத்தது வந்து அடுத்த ஸ்டெப்பில் வந்து என்னென்னா, மூணாவது ஸ்டெப்பில் வந்து ஷாப் ப்ரிஃபரன்ஸை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். அதாவது வந்து இது வந்து உங்கள் ஷாப்பின் உங்கள் ஷாப்போட அடிப்படை செட்டிங்கு. ஸோ கவனமாக வந்து நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணணும். உங்கள் உங்கள் ஷாப் எந்த மொழியில் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ ஸோ வந்து ஷாப்போட கண்ட்ரி என்னன்னு சொல்கிறதையும் நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ இந்தியான்னு வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். நீங்கள் வந்து உங்கள் ஷாப்போட லாங்குவேஜ் பெரும்பாலும் இங்கிலீஷ் தான் இருக்கும். நீங்கள் இங்கிலீஷ்லேயே வந்து இங்கிலீஷ்னே வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. ஷாப் கண்ட்ரி வந்து இந்தியா தான் கண்டிப்பாக செலக்ட் பண்ணிக்கங்க. ஷாப் கரன்சி வந்து இந்தியன் ருபீஸ் வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அதாவது அதுக்கப்புறம் வந்து கேட்கும், நீங்கள் வந்து முழு நேரம் வந்து விற்பனையாளராக அல்லது பகுதி நேரமானு வந்து உங்களுக்கு கேட்கும். ஸோ லைக் எப்படின்னா, are you full time or part time செல்லரான்னு சொல்லி உங்களுக்கு கேட்கும். ஸோ நீங்கள் அதுக்கு பொருத்தமான ஆப்ஷன் நீங்கள் தேர்ந்தெடுங்க. அது டிபெண்ட்ஸ் ஆன் you. அது வந்து நீங்கள் என்ன வந்து எந்த மாதிரி வந்து சுச்சுவேஷன் இருக்கீங்கன்னு சொல்லி பார்த்துங்க. ஒரு வேளை ஃபுல் டைமாக இருப்பீங்களா அவைலபிளாக, இல்லை வந்து பார்ட் டைமில் பார்ட் டைமாக இருப்பீங்களாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி நீங்கள் அதுக்கு வந்து சூஸ் பண்ணிக்கங்க. ஸோ இது எல்லாமே இருக்கும். இந்த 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 டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த ஸ்டெப் த்ரீயில் இருக்கும். நீங்கள் இது எல்லாமே வந்து டீட்டெயிலை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் பண்ணிக்கங்க. அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம் போயிடும் அது. ஸோ ஸ்டெப் ஃபோரில் வந்து உங்கள் ஷாப் நேமை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ உங்கள் உங்கள் ஷாப் நேம் வந்து ரொம்ப முக்கியம். இதுதான் உங்கள் பிராண்டோட உங்கள் பிராண்ட் ஐடென்டிட்டி. ஸோ இதை மறக்காமல் நீங்கள் வந்து ஷாப் பண்ண கரெ ஷாப் நேமை வந்து ஆல்ரெடி நல்லா சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு தான் நீங்கள் ஸ்டெப்ஸுக்கெலாம் வரணும் நீங்கள். ஸோ அதெல்லாம் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க கரெக்டாக. நீங்கள் என்ன வந்து விற்கிறீங்க, என்ன ப்ராடக்ட்டு, அந்த ப்ராடக்ட்டுக்கு ரிலேட்டடான பிராண்டு நேமாக செலக்ட் பண்ணுங்கள். ஸோ ஷா மேபி உங்கள் ஷாப்புக்கு வரும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிடணும், ஓ இது இதனுடைய ஷாப்பு, அதாவது இந்த ஷாப்பு தான், இது இதுக்கான ஷாப்பு தான் அவங்கிறத அவங்க வந்து உங்கள் ஷாப்போட நேமை பார்த்தோன்னே அவங்க ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க.
ஸோ உங்கள் ஷாப் நேமை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணணும். அது வந்து four to twenty character character வரைக்கும் வந்து அலோவ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிங்க நேமை. அப்புறம் ஸ்பேஸ் இருக்கக்கூடாது, ஸ்பெஷல் ஃபேர் ஸ்பெஷல் கேரக்டரும் இருக்கக்கூடாது. ஸோ பார்த்துக்குங்க கண்டிப்பாக. ஸோ அதாவது நேம் வந்து யூனிக்காக இருக்கணும். ஏற்கனவே இருக்கிற நேமை நீங்கள் பயன்படுத்த முடியாது. ஸோ அது அதுவே எரர் காட்டிடும் உங்களுக்கு. ஸோ உங்களால் அதை என்டர் பண்ண முடியாது. ஆல்ரெடி அவங்க பேர் யாராவது வச்சுருந்தாங்களா அதே நேமில் ஷாப்பை, உங்களால் வந்து அந்த அந்த நேமை சூஸ் பண்ண முடியாது. ஸோ யூனிக்காக ஒரு நேமை செலக்ட் பண்ணுங்கள். அப்புறம் அதாவது அதே மாதிரி ஒரு ஒரு நல்ல நேமை வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து ம ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு ஒரு நேமை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்டெப் இது எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கங்க. அது நான் அது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ஸ்டெப் போயிடும். ஸோ ஸ்டெப் ஃபைவ்ல வந்து உங்கள் முதல் ப்ராடக்டை லிஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருக்கும் அதில். ஸோ லைக் லிஸ்டிங் தான், லிஸ்டிங் எப்படி போடுறதுன்றது அப்படி அதில் இருக்கும். ஸோ இது இது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த இந்த ஸ்டெப்பு. ஏன்னா வந்து உங்கள் ப்ராடக்டை லிஸ்ட்டு செய்ய போகிறீங்கிறது வந்து அதான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க நீங்கள் அப்போ தான். ஸோ எட்ஸியில் ப்ராடக்ட் லிஸ்டிங்கு. ஸோ அதாவது அதில் வந்து என்ன நீங்கள் பார்க்கணுன்னா வந்து உங்கள் ப்ராடக்ட்டுக்கு வந்து ரொம்ப ஹை குவாலிட்டி இமேஜஸை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஸோ நிறையா ஆங்கிளில் எடுங்க, நல்ல வெளிச்சத்தில் வந்து எடுங்க. ஸோ அதை அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அதாவது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த விசிபிலிட்டி இருக்குது, அதை ஐ மீன் எந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ இமேஜோட ஹை குவாலிட்டி இருக்குதோ ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் கிடைக்கும் லிஸ்டிங்கை வந்து. ஸோ நீங்கள் எல்லாத்தோட சேர்ந்து லிஸ்டிங்கை வந்து உங்களுக்கு தெரியும் போது, ஸோ அதோடு சேர்த்து நீங்கள் ஒரு சிறிய இன்ட்ரோ வீடியோவை கூட நீங்கள் வந்து ஆட் க சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராடக்டோட வீடியோவை கூட நீங்கள் சின்னதாக ஒரு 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 ஃபைவ் செகண்ட்ஸ் இல்லை டென் செகண்ட்ஸ் அளவுக்கு கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம் அதுக்குள்ளே. ஸோ அது இன்னமும் உங்களுக்கு வந்து கன்வர்ஷன் அதிகப்படுத்தும் உங்களுக்கு. ஸோ ஃபோட்டோஸும் ஓகே, கன்வர்ஷன் அதிகப்படுத்தும் தான். பட் இருந்தாலும் அதை விட தாண்டி உங்களுக்கு வீடியோ கன்வர்ஷனும் உங்களுக்கு வந்து அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதே மைண்டில் வச்சுக்கோங்க. இஃப் உங்களால் முடிஞ்சதுன்னா, வீடியோ எடுக்க முடிஞ்சதுன்னா உங்களால் அதை உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த நீங்கள் வீடியோவையும் கிளிப்பையும் சின்னதாக ஒன்று போடுங்க. ஸோ அடுத்து டைட்டில், அந்த லிஸ்டிங் பண்ணும்போது டைட்டிலை வந்து உங்கள் ப்ராடக்ட் டைட்டிலை வந்து தெளிவாகவும் வந்து அதாவது தேடுற மாதிரியும் வந்து நீங்கள் ச என்ட்ரு பண்ணுங்கள். அதாவது கீவேர்ட்ஸு இருக்கணும் அதில், நீங்கள் அதை பார்த்துங்க. நான் ஆல்ரெடி வந்து ஆல்ரா பற்றி டூலை பற்றி சொல்லியிருந்தேன், எஸ்இஓ டைட்டில் கீவேர்ட்ஸ் எல்லாம் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி. ஸோ அதை நீங்கள் வீடியோவில் இருக்கும், நீங்கள் அதை பார்த்துக்குங்க. ஸோ டைட்டில் வந்து எஸ்இஓ டைட்டிலாகவே இருக்கணும். நீங்கள் அதையும் பார்த்துங்க. எஸ்இஓ டைட்டில் மீன்ஸ் எட்ஸியில் எப்படி தேடுறாங்களோ அந்த டைட்டில் மாதிரியே நீங்கள் வைங்க. ஸோ மேக்ஸிமம் அடுத்து வந்து கேட்டகரி, நீங்கள் உங்களுக்கு உங்கள் ப்ராடக்ட்டுக்கு வந்து எந்த கேட்டகரிக்கு வருங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. ஸோ அடுத்தது வந்து டிஸ்கிரிப்ஷனு. ஸோ ப்ராடக்ட்டை பற்றிய விரிவான டிஸ்கிரிப்ஷனை வந்து அப்புறம் அதனுடைய ஃப்யூச்சரு, பெனிஃபிட்ஸு, அப்புறம் அதுக்கு என்ன பயன்படுத்த போகிறோம் மெட்டீரியல்ஸு, இது எல்லாமே வந்து நீங்கள் அதில் வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அதில் தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து வந்து ப்ரைஸுங்க. உங்கள் ப்ராடக்ட் ப்ரைஸை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். இதில் ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட் வந்து ப்ரைஸ் தான். ஸோ நீங்கள் உங்கள் ப்ரைஸுக்கு என்ன வந்து ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணலாங்கிறத நீங்கள் நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள். ஸோ அதே சமயத்தில் காம்படிட்டிவாகவும் வந்து ப்ரைஸை வைங்க. நீங்கள் உங்கள் காம்படிட்டரையும் போய் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு அவங்க எந்த மாதிரி ப்ரைஸ் கொடுக்குறாங்க, நம்மளும் அது காம்படிட்டிவாக எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லி யோசிங்க. அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸை செட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது வந்து குவான்டிட்டிங்க. உங்கள் ஸோ உங்கள்கிட்ட வந்து எத்தனை ப்ராடக்ட் வந்து இருக்குது, அதாவது வந்து இப்போ குவான்டிட்டினா என்னென்னா ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டை வந்து லிஸ்ட் பண்ணும்போது குவான்டிட்டி கேட்கும். நீங்கள் அந்த அந்த ப்ராடக்ட்டில் நீங்கள் எத்தனை குவான்டிட்டி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதான் அந்த குவான்டிட்டியோட கணக்கு. ஸோ நீங்கள் வந்து இப்போ அந்த ப்ராடக்ட்லேயே என்கிட்ட பத்து இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா ஸோ அதை நீங்கள் பத்துன்னு போடலாம். இல்லை ஐம்பது இருக்குன்னா ஐம்பது போடலாம். அதே ப்ராடக்ட்டே என்கிட்ட ஐம்பது ப்ராடக்ட் நான் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் அதை ஐம்பது போடலாம். இல்லை நூறுனா நூறு போடலாம். நீங்கள் எவ்வளோ அந்த ப்ராடக்ட்லேயே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை நீங்கள் வந்து குவான்டிட்டி என்ன அந்த குவான்டிட்டி போட என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஷிப்பிங். ஷிப்பிங் வந்து வந்து ஷிப்பிங் டீட்டெயில் வந்து நீங்கள் வந்து ஷிப் எங்கேருந்து பண்ணுறீங்க, ஷிப்போட ஷிப்பிங் செலவு என்ன, ப்ராசஸிங் டைமு, ஸோ இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்கை வந்து சேர்க்க வந்து நீங்கள் ஆட் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். நீங்கள் அதெல்லாமே என்டர் பண்ணுங்கள், பார்த்து படித்து. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் படிச்சிங்கன்னாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ ஸோ அதை பார்த்துக்குங்க. ஸோ அப்புறம் மற்றது ம ம மற்றதெல்லாம் என்னென்னா வந்து டேக்ஸு, அப்புறம் மெட்டீரியல்ஸு, வேரியேஷனு. டேக்ஸ்னால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஃபோர்டீன் ஃபோர்டீன் டேக்ஸ் கண்டிப்பாக கேட்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஃபோர்டீன் டேக்ஸை கண்டிப்பாகவே என்டர் பண்ணிடுங்க. உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குங்கும்போது நீங்கள் அந்த டேக்ஸ் எல்லாமே வந்து டேக்ஸ்னால் கீவேர்ட்ஸ் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அந்த டேக்ஸை நீங்கள் வந்து உங்களுக்கு ப்ராடக்ட்டுக்கு அந்த லிஸ்டிங்க்கு ரிலேட்டடான டேக்ஸை நீங்கள் என்டர் பண்ணிடுங்க, ஃபோர்டீன் டேக்ஸை. ஸோ அடுத்தது மெட்டீரியல்ஸுன்னு கேட்கும். நீங்கள் அதை உங்கள் ப்ராடக்ட்டு என்ன மெட்டீரியல், ப்ரா பிளாஸ்டிக்கா இல்லை வந்து அது எந்த மாதிரின்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அது வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ வேரியேஷன்னா நீங்கள் வேரியேஷன் கொடுங்க. அதாவது மேபி கலர் எதாவது வேரியேஷன் எதாவது வேரியேஷன் அதை நீங்கள் கொடுங்க. உங்களுக்கு ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை பார்த்துக்குங்க. ஸோ அடுத்தது பப் பப்ளிஷ் தான். நான் கடைசியாக வந்து ஸோ உங்கள் லிஸ்டிங் ஃபஸ்ட் லிஸ்டிங்கை பப்ளிஷ் பண்ண போகிறீங்க. ஸோ பப்ளிஷ் பண்ணுங்கள்.
ஸோ வந்து அடுத்து வந்து பப்ளிஷ் கொடுத்த உடனே அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். அதாவது நெக்ஸ்ட்டு ஸ்டெப் சிக்ஸுக்கு என்னென்னா வந்து பேமெண்ட் பண்ணுறதுக்கான செட்டிங்ஸ் போகும். ஸோ நீங்கள் வந்து லிஸ்டிங்கை பப்ளிஷ்னு கொடுத்த உடனே ஸோ வந்து ஸோ ஸ்டெப் சிக்ஸு எட்ஸி பணம் பெறுவதற்கான செட்டிங்ஸ் தான் இது. உங்கள் விற்பனையும் பணத்தையும் விற்பனைக்கான பணத்தையும் எப்படி பெறுவதுன்னு இப்போ நம்ம செட் செய்ய போகிறோம். ஸோ எட்ஸி பேமெண்ட் மூலம் தான் நீங்கள் பணம் பெற முடியும். இது எல்லா பேமெண்ட் மெத்தடையும் வந்து ஒருங்கிணைக்கும். ஸோ பார்க்கலாம். ஸோ பயனியர் இணைப்பு இந்தியாவில் இந்தியாவிலிருந்து விற்பனை செய்கிறவங்க எட்ஸி பேமெண்ட்டை ஒரு பயனியர் கொண்டு கட்டாயம் இருக்கணும். எட்ஸி பேமெண்ட் வந்து நீங்கள் வந்து லிங்க் பண்ணும்போது. ஸோ ஸோ உங்களோட ஏற்கனவே வந்து பயனர் அக்கௌண்ட் இருந்தால் அதை லிங்க் செய்யுங்க. இல்லைன்னா இல்லைன்னா அங்கேயே புதிதாக ஒரு பயனியர் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் க்ரியேட் செய்யலாம். இதுக்கு உங்கள் PAN card, bank account detail தேவைப்படும். ஸோ அது கண்டிப்பாக பார்த்துங்க. ஸோ பயனியர் மூலமாக உங்கள் எட்ஸி வருமானம் யூஎஸ்லேருந்து ஐஎன்ஆருக்கு மாறி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும். ஸோ இதை வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ பயனியர்லேருந்து உங்களுக்கு வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கண்டிப்பாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஸோ ஐஎன்ஆராக கன்வெர்ட் ஆகி வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து செல்லர் டைப்பு, நீங்கள் இண்டிவிஜுவல் செல்லரா அல்லது பிஸ்னஸ் செல்லராங்கிறத வந்து கேட்கும். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்துங்க. இண்டிவிஜுவல் தான் மேக்ஸிமம் நீங்கள் இருப்பீங்க. ஸோ அதை செலக்ட் பண்ணிங்க. ஸோ பிஸ்னஸ் செல்லர்னால் நீங்கள் G S T number, business name, address போன்ற டீட்டெயில் நீங்கள் வந்து கண்டிப்பாக எல்லா டீட்டெயிலும் வந்து நீங்கள் என்டர் பண்ணணும். ஸோ நீங்கள் இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் செல்லர் அப்படின்னா வந்து உங்கள் தனிப்பட்ட பேன் நம்பரு, நேம், அட்ரஸ்ஸு இது எல்லாத்தையும் டீட்டெயிலையும் நீங்கள் வந்து என்டர் பண்ணணும். ஸோ உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் நீங்கள் சரியாக வந்து அதில் வந்து நீங்கள் என்டர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல். ஸோ இது எல்லாமே வந்து பேமெண்ட் செட்டிங்ஸில் வரும். ஸோ பேமெண்ட் செட்டிங்ஸில் வரும். நீங்கள் இது எல்லாமே நீங்கள் என்டர் பண்ணணும். எட்ஸி பேமெண்ட் செட்டிங்ஸ் ஆப்ஷனில் வரும். நீங்கள் இது எல்லாமே என்டர் பண்ணணும். ஸோ ஸ்டெப் செவனில் பில்லிங் இன்ஃபர்மேஷனை வந்து எப்படி என்டர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எட்ஸி ஃபீயை வந்து செலுத்த உங்களுக்கு வந்து பில்லிங் இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் கண்டிப்பாக என்டர் பண்ணணும். ஸோ உங்கள் கிரெடிட் அல்லது டெபிட் கார்டு டீட்டெயில் நீங்கள் வந்து என்டர் பண்ணலாம். ஸோ ஸோ இது வந்து எட்ஸி ஃபீயை வந்து உங்களுக்கு பே பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது நான் சொன்ன மாதிரி தான் டெபிட் கார்டை வந்து நீங்கள் இன்டர்நேஷ்னல் ஆக்சஸ்க்கு யூஸ் பண்ணுங்கள், அதை ஆக்டிவேட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இதிலிருந்தே வந்து இந்த டெபிட் கார்டுலேருந்தே நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த கார்டு உங்கள் ஐடென்டிட்டியை கன்ஃபார்ம் செய்யவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஸோ அவ்வளோதான். ஸோ அடுத்தது வந்து step eight. So shops security வந்து நம்ம எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ உங்கள் ஷாப் பாதுகாப்பாக இருக்க சில செட்டிங்ஸ் செய்யணும் நீங்கள். அதாவது டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் அக்கௌண்ட்டை வந்து ரொம்பவும் வந்து பாதுகாப்பாக டூ எஃப்ஏ ஆன் செய்யலாம் நீங்கள் நீங்கள் இதில் மொபைல் ஆப்பு இல்லைனா எஸ்எம்எஸ் மூலமும் இருக்கலாம் இது வந்து. ஸோ இதில் லாகின் நோட்டிஃபிகேஷன் மாதிரி மற்ற செக்யூரிட்டி செட்டிங்கையும் நீங்கள் சரி செஞ்சுக்கலாம், சரி பார்த்துக்கலாம் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துங்க. ஸோ அடுத்தது ஸ்டெப் நைனு. ஸோ உங்கள் ஷாப்பை திறக்கிறதுக்கு நீங்கள் ரெடி. ஸோ எல்லா படிகளையும் நம்ம முடித்தாச்சு. ஸோ உங்கள் ஷாப்பை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு பட்டன் வந்து உங்களுக்கு தெரியும் அதில். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்கள் ஷாப் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ எட்ஸி உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த மீன் வாயில் உங்களுக்கு இந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வந்து முடிகிறதுக்கு ரொம்ப கொஞ்சம் சில நாட்கள் ஆகும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக முடிஞ்சதுக்கப்புறம் ஸோ உங்கள் ஷாப் வந்து முழுமையாக லைவ் ஆகிடும். மீன்ஸ் ஆல்ரெடி உங்களுக்கு லைவ் ஆகிடும். ஸோ இதில் என்னென்னா சில வந்து அந்த வெரிஃபிகேஷன் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு வந்து டிரான்சாக்ஷன் எல்லாமே சேல்ஸு டிரான்சாக்ஷன் எல்லாமே நடக்கும். ஆனால் உங்களுக்கு பணம் எடுக்க முடியாது. உங்களுக்கு எப்போ இந்த வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகுதோ, உங்களுக்கு வெரிஃபை ஆகுதோ, அதுக்கப்புறம் தான் இந்த பணத்தை நீங்கள் வந்து ஸோ உங்கள் இதில் மாற்ற முடியும், உங்கள் பயனோட அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் மாற்ற முடியும். ஸோ உங்கள் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அது வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு சேல்ஸ் எல்லாமே நடக்கும். ஆனால் உங்களுக்கு மேபி ஹோல்டில் கூட வச்சுருக்க வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு வெரிஃபிகேஷன் முடிகிற வரைக்கும். ஒன்ஸ் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதும் அவங்க உங்கள் எட்ஸி பேமெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க பயனோட அக்கௌண்ட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் ப்ராசஸ்ஸு. ஸோ ஆனால் வந்து உங்களுக்கு வந்து எட்ஸி அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும். உங்கள் வெரிஃபிகேஷன் வந்து அது ஒரு சைடில் போயிட்டு தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் தெளிவாக தெளிவாக சொல்லிடுறேன் இதை பற்றி உங்களுக்கு. ஸோ பார்த்துக்குங்க. அப்புறம் எட்ஸி சைன்அப் லிங்க்கும் அப்புறம் வந்து பயனியர் சைன்அப் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சைன்அப் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம் இப்போ நம்ம. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ எட்ஸியில் ஒரு செல்லர் அக்கௌண்ட்டை எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உருவாக்குறதுன்னு விரிவாக நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ நீங்களும் ஒரு உங்கள் ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்டை அல்லது தனித்துவமான பொருட்களை உலக அளவில் நீங்கள் விற்க ரெடி ஆகிட்டீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு வந்து நண்பா நண்பிகளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ எட்ஸி பற்றி வேறு என்ன டாபிக் வந்து வீடியோ வேணும்னாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதை வந்து போட ட்ரை பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சக்கு ஃபினான்ஸ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா நண்பி. Thank you.